திபெத்திய பௌத்த மதத்தின் ஆன்மீக தலைவரான தலாய் லாமாவிற்கு பின் அந்த பதவிக்கு வரப்போகும் நபரை தேர்ந்தெடுப்பது குறித்த பேச்சுக்கள் எழத் தொடங்கியிருக்கின்றன. தொன்னூறாவது பிறந்த நாளை கொண்டாடியுள்ள தலாய் லாமா தனக்கு பிறகு தலைவராகவிருக்கும் நபரை தேர்ந்தெடுப்பதற்கான முறைக்கு ஒப்புதல் அளித்துள்ளார்.
ངའི མི ཚེ ལྷག མ དེ གི དེ།
எனது வாழ்க்கையின் மீதமுள்ள காலத்தை என்னால் முடிந்தவரை மற்றவர்களின் நலனுக்காகவே அர்ப்பணிப்பேன். அடுத்த தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான முறைகளை கட்டமைக்க வேண்டும்.
སྤེལ ཐུབ ཡ གཅིག དང།
dalai lama ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வடகிழக்கு திபெத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். அவருக்கு இரண்டு வயதாக இருந்தபோது பதிமூன்றாவது தலாய் லாமாவின் மறுபிறவியாக அவர் அங்கீகரிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சீனாவிற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட எழுச்சி தோல்வியடைந்ததை தொடர்ந்து அவர் திபெத்தை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்பட்டது. அன்றிலிருந்து அவர் இந்தியாவில்தான் வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் தற்போது தலாய் லாமா ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதாவது தனக்கு பின்னர் இந்த தலைமை பொறுப்பை தாங்கும் ஒருவர் சீனாவின் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு சுதந்திர நாட்டில் பிறந்திருக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். ஆனால் சீனாவோ அதை தாங்கள் தான் முடிவு செய்வோம் எனவும் அவருக்கு பின் பதவிக்கு வரும் நபர் சீன அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது.
中国政府实行
சீன அரசாங்கம் மத நம்பிக்கை சார்ந்த சுதந்திர கொள்கையை செயல்படுத்துவதோடு திபெத்திய பௌத்த மதத்தில் வாழும் துறவிகளின் தலைமையை தேர்ந்தெடுப்பது குறித்த விதிமுறைகளையும் வெளியிட்டுள்ளது. சட்டப்படி பௌத்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் முறைகளும் இதில் பாதுகாக்கப்படுகின்றன. தலாய் லாமாவிற்கு பின் தலைமையாக வருபவர் உள்நாட்டைச் சேர்ந்தவராகவும் சீன அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவராகவும் இருக்க வேண்டும். மேலும் மதச்சடங்குகள், பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், தேசிய சட்ட முறைகளும் இதில் பின்பற்றப்பட வேண்டும்.
办理。
திபெத்திய பௌத்த மதத்தினர் அடுத்து வரும் தலைவர் குறித்த பேச்சை தொடங்கியுள்ள சூழலில் சீனாவுடனான பதற்றமும் அதிகரித்துள்ளது.